கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் கைதி சஞ்சய் ராயிடம் நடத்தப்பட்ட உண்மை கண்டறியும் சோதனையில் சிபிஐ வட்டாரங்களில் இருந்து அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாக இருக்கிறது. விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் இரவு பணியில் இருந்த இளம்பெண் மருத்துவர் கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கைதான சஞ்சய் ராயிடம் தீவிர விசாரணை நடத்தி வரும் நிலையில் அவரிடம் கடந்த 24ஆம் தேதி சிபிஐ அதிகாரிகள் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தியிருக்கின்றனர். இதில் சஞ்சய் ராய் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி நண்பர் ஒருவரை பார்க்க ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு சஞ்சய் ராய் சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் இரவு 11:45 மணியளவில் மருத்துவமனையில் இருந்து வெளியேறி தன் நண்பர்களுடன் மது அருந்திய சஞ்சய் ராய் பாலியல் வக்கிரத்தில் கொல்கத்தாவின் ரெட் லைட் ஏரியாவுக்கு சென்றதாகவும் பின்னர் அங்கு நோக்கம் நிறைவேறாத விரக்தியில் செட்லார் ரெட் லைட் ஏரியாவுக்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதில் செல்லும் வழியில் பெண் ஒருவரிடம் சஞ்சய் ராய் பாலியல் ரீதியாக அத்துமீறி தொல்லை கொடுத்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில் செட்லார் ரெட் லைட் ஏரியாவில் வைத்து தனது பெண் தோழியை வீடியோ கால் மூலம் சஞ்சய் ராய் அழைத்ததாகவும் அவரிடம் நிர்வாண புகைப்படம் அனுப்பச் சொல்லி கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் அந்த பெண் தோழியும் தன் நிர்வாண படங்களை அனுப்பியதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அங்கிருந்து ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு சென்ற சஞ்சய் ராய் மருத்துவமனையின் 4வது மாடிக்கு சென்றதும் பின்னர் அதிகாலை 4 மணி அளவில் மருத்துவமனையின் ஆடிட்டோரியத்திற்குள் செல்லும் காட்சிகளும் சிசிடிவியில் பதிவாகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பரபரப்பு தகவல்களுக்கு இடையே திடீரென நான் நிரபராதி எனவும் நான் ஆடிட்டோரியத்திற்குள் செல்லும் போதே அங்கு மருத்துவர் சடலமாக கிடந்தார் எனவும் சொல்லி சஞ்சய் ராய் you turn அடித்ததாகவும் வெளியாகியிருக்கும் தகவல் மருத்துவர் கொலை வழக்கில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.